அரசியலில் இருக்கும் பெண்களை தனிப்பட்ட முறையில் பேசி அவமானப்படுத்துவது ஜெயா அம்மாவுக்கு மட்டும் நடப்பது அல்ல, அது அன்னி பெசன்ட் அம்மா காலத்து கெட்ட பழக்கம். ஐரிஸ் தகப்பனுக்கும் ஆங்கிலேய மாதுவுக்கும் மகளாக பிறந்த அன்னி பெசன்ட் பிரிட்டிஷ் பாதிரியாரையே திருமணம் முடித்திருந்தாலும் இந்தியாவை புண்ணிய பூமி என்று அழைத்து இதுவே என் தாய்நாடு என்று பிரகடனப்படுத்துவோராக வளர்ந்தார், வாழ்ந்தார், மறைந்தார். தமிழ்நாட்டு அரசியல் நாட்டு விடுதலை கேட்ட காங்கிரஸ்காரர்களால் ஒரு பக்கமும், சமூக விடுதலை கேட்ட நீதி கட்சியினரால் இன்னொரு பக்கமும் நிரம்பி வழிந்தபோது இரண்டுக்கும் இடைப்பட்ட ஹோம் ரூல் இயக்கம் எனப்படும் சுய ஆட்சி கட்சியை நடத்தியவர் அன்னி பெசன்ட். காங்கிரஸ் கட்சியினரால் கசப்போடு பார்க்கப்பட்ட அவர் நீதி கட்சியினரால் வெறுப்போடு நோக்கப்பட்டார். ஆனாலும் அன்னி பெசன்ட் அசரவில்லை, ஓடவில்லை. ஆண் அரசியல்வாதிகளின் அத்தனை அஸ்திரங்களையும் தனது தியாகத்தால், சிந்தனையால், செயல்பாட்டால் எதிர்கொண்டார் அன்னி பெசன்ட். அவரை அரசியலை விட்டே, ஏன் இந்தியாவை விட்டே விரட்டிவிட வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் மற்றும் நீதி கட்சியினரின் ஒரே நோக்கம். மரணத்துக்கு பிறகும் இதோ அடையாறு இயற்கை சூழ் மரங்களுக்கு நடுவில் துயில் கொண்டு இருக்கிறார் அன்னி பெசன்ட். அன்னி பெசன்டின் சொந்த வாழ்க்கை சுகமானது அல்ல, அது நொந்த வாழ்க்கை தான். அவருக்கு அப்போது பத்தொன்பது வயது இருக்கும். ஈஸ்டர் திருநாளில் தான் வழக்கமாக செல்லும் சர்ச்சுக்கு சென்று அதற்கு அலங்கார வேலைகளை நேர்த்தியாக செய்து கொண்டு இருந்தார். மத போதகர் பயிற்சி முடித்துவிட்டு அப்போது வந்திருந்த பிராங்க் பெசன்ட் அன்னியை பார்த்ததும் காதல் வசப்படுகிறார். அன்னியும் அதை ஏற்கிறார். உடனேயே திருமணமும் நடந்து முடிந்து விடுகிறது. முதல் நாளில் இருந்தே அன்னிக்கும் பெசன்ட்டுக்கும் மன ஒற்றுமை இருக்கவில்லை. அகப்போராட்டமும் மனப்போராட்டமும் சேர்ந்து மன முறிவுக்கு வழிவகுத்தது. ஏழே ஆண்டுகளில் அன்னியும் பிராங்க் பெசன்ட்டும் பிரிந்து போனார்கள். இதற்கு பிறகுதான் அன்னி பெசன்டின் வாழ்க்கையே ஆரம்பிக்கிறது. உலக புகழ்பெற்ற நாத்திகரான சார்லஸ் பிராட்லாவை அன்னி பெசன்ட் சந்திக்கிறார். அப்போது அன்னியிடம் பிராட்லா சொன்னதுதான் அவருக்கு மட்டுமல்ல எல்லா மனிதரும் பின்பற்ற வேண்டியது. உனக்கு பிடித்த கருத்துக்களை படிப்பதில் காலத்தை வீணாக்காதே, உனக்கு பிடிக்காத கருத்துக்களை படி, அதிலிருந்துதான் இதுவரை உன்னால் புரிந்து கொள்ள முடியாத உண்மையின் கூறுகளை உணர முடியும் என்றார் பிராட்லா. இந்த அறிவு தேடலின் போதுதான் பிரம்மஞான சபையின் தலைவர் பிளாவட்ஸ்கியின் அறிமுகம் கிடைத்தது இவருக்கு. பிளாவட்ஸ்கியின் சீடராகிறார் அன்னி. இதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் தூத்துக்குடி துறைமுகத்தில் வந்து இறங்கினார் அன்னி பெசன்ட். சுமார் நாற்பது ஆண்டுகள் தான் மரணிக்கும் வரை இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் தான் அவரது வாழ்க்கையே கழிந்தது. ஹோம் ரூல், அதாவது சுயாட்சி என்ற சொல்லை இந்திய அரசியலில் பரபரப்பாக்கியவர் அன்னி பெசன்ட். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்திய கிராமங்களில் கிராம பஞ்சாயத்துகள் மூலம் சுய ஆட்சி முறை நடைபெற்று வந்தது என்பதற்கு வரலாறும் செப்பு தகடுகளும் கல்வெட்டுகளும் இலக்கியங்களும் சான்று பகர்கின்றன.
இந்தியாவில் இருந்தல்லவா மேற்கத்திய நாடுகள் சுயாட்சி முறையை கற்றுக்கொண்டு தம் நாடுகளில் புகுத்தின என்று எழுதியும் பேசியும் வந்தார் அன்னி பெசன்ட். அந்த சுய ஆட்சியை சட்டத்துக்கு உட்பட்ட போராட்டங்களின் மூலம்தான் அடைய வேண்டும் என்று அன்னி பெசன்ட் சொன்னதுதான் அன்றைய காங்கிரஸ் கட்சிக்கும் அவருக்குமான மோதலாக மாறியது. ஒத்துழையாமை போராட்டம், சட்டமறுப்பு போராட்டம் போன்றவற்றை அன்னி பெசன்ட் ஏற்கவில்லை. இது போன்ற போராட்டங்கள் உங்கள் மீது பிரிட்டிஷார் இன்னும் அடக்குமுறைகளை பயன்படுத்தவே தூண்டும் என்றார் அன்னி பெசன்ட். இதை காங்கிரஸ் தலைவர்களால் ஏற்க முடியவில்லை. அன்னி பெசன்டை மிக கடுமையாக எதிர்த்தவர்களில் முக்கியமானவர் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார். சென்னை கடற்கரையில் அவர் கூட்டிய கூட்டத்தில் அன்னி பெசன்டுடன் சேர்ந்து திருவிகாவும் விமர்சிக்கப்பட்டார். நான் பிராட்லாவிடம் பயின்றவள், எத்தகைய விமர்சனத்தையும் தாங்குவேன். ஆனால் நீங்கள் தமிழாசிரியர், புண்ணியமான தொழில் செய்பவர், உங்கள் மனதை அவர் பேச்சு புண்படுத்தி இருக்குமே என்று திருவிக்காவிடம் அன்னி பெசன்ட் சொல்ல, என்னை விமர்சித்த வ உ சி எனது நண்பர்தான், நண்பர் வசைபாடினால் அது வாழ்த்தொழிதான் என்று திருவிக்கா சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு அன்னி பெசன்ட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் காங்கிரசார். அதை பற்றி கவலைப்படாமல் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக இவர் போராடினார். அன்னி பெசன்ட் நுழைவதற்கு பம்பாய் மாகாண அரசு தடை விதித்தது. இவர் எதையும் எழுதக்கூடாது என்று சென்னை மாகாண அரசு கட்டுப்பாடு விதித்தது. தடுப்பு காவலில் கைது செய்யப்பட்டு ஊட்டியில் மூன்று மாத காலம் சிறை வைக்கப்பட்டார். இந்த கைது நடவடிக்கைதான் அன்னி பெசன்ட்டை இந்தியாவின் அன்னையாக மாற்றியது. ஹோம் ரூல் இயக்கமும் கிடுகிடுவென வளர்ந்தது. அன்னி பெசன்ட்டை உள்ளே வைத்திருப்பது இந்திய விடுதலை போராட்டத்தை மேலும் பலப்படுத்தும் என்று பயந்த மாண்டேகு அவரை விடுதலை செய்தார். அன்னி பெசன்ட்டின் அரசியல் வளர்ச்சியை பார்த்த மாண்டேகு தனது நாட்குறிப்பில் தன்னுடைய மனைவியை ஐம்பத்தி ரெண்டு பாகங்களாக வெட்டிய பிறகு தனக்கு ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள் ஏற்பட்டு விட்டதை உணர்ந்த சிவன் மீது எனக்கு விசேஷ பிரியம் உண்டு. அன்னி பெசன்ட்டை இந்திய அரசு சிறைப்படுத்திய போது இந்த பலன்தான் ஏற்பட்டது என்று எழுதினார். அப்போது நீதி கட்சியின் தலைவராக இருந்த டாக்டர் டி எம் நாயர் செய்த விமர்சனமும் இப்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் செய்த விமர்சனமும் ஏறக்குறைய ஒன்றுதான். அரசாங்க நடவடிக்கைகளில் இருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது என்பது வெள்ளைக்கார பெண்களுக்கு கைவந்த கலை என்று பேசிவிட்டார் டாக்டர் டி எம் நாயர். தான் நடத்தி வந்த ஆன்டிசெப்டிக் என்ற இதழில் இதே தொனியில் கட்டுரையும் எழுதினார். அந்த கட்டுரைக்கு டாக்டர் டி எம் நாயர் வைத்த தலைப்பு ஆபாச அர்த்தத்தில் இருந்தது. காமம் என்ற சொல்லை பயன்படுத்தினார். டாக்டர் டி எம் நாயர் மீதும் அந்த இதழின் பதிப்பாளர் மீதும் அன்னி பெசன்ட் வழக்கு தாக்கல் செய்தார். என் உடலை தீ சுடுகின்ற வரையில் நாயரின் சொற்கள் சுடாமல் இருக்காது. நான் வயதான பெண், இதற்கு மேல் நான் இதை பற்றி ஒன்றும் கூறப்போவதில்லை என்று அன்னி பெசன்ட் சொன்னார்.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. தொண்ணூத்தி எட்டு ஆண்டுகளில் ஆண் அரசியல்வாதிகள் ஆண் அரசியல்வாதிகளாகவே இருக்கிறார்கள். அன்னி பெசண்டை அடுத்து அதிகமாக கொச்சைப்படுத்தப்பட்டவர் மணியம்மை. இன்று குஷ்பு எதிர்கொள்ளும் தாக்குதல்கள் அருவருப்பானவை. அரசியலுக்கு வரும் பெண்களையெல்லாம் பாஞ்சாலிகளாக கொச்சைப்படுத்துவதும் அரசியலுக்கு வரும் ஆண்களெல்லாம் ஸ்ரீராமர்களாக நினைத்துக் கொள்வதும் தொடர்கிறது. பெண்ணை வசைபாடுவதுதான் அரசியலில் பேரின்பம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இறந்துவிட்டார் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டே ஒரு நாளிதழ் செய்தி வெளியிட்டது. இதை முதலில் சொன்னது நாங்கள்தான் என்று மறுநாள் பாராட்டு விழாவும் நடத்தி கொண்டது. இதை விமர்சித்து ஒரு மாநாட்டில் கவிதை பாடிய புலிகள் ஆதரவு கவிஞர் பத்திரிகை நடத்துபவரின் அம்மாவை விமர்சித்தார். இந்த செய்திக்கும் அந்த அம்மாவுக்கும் எந்த தொடர்பு இருக்க முடியும்? இங்கே வசை சொற்கள் அனைத்தும் யாரையோ திட்டுவதன் மூலமாக அவரது தாயை மனைவியை திட்டுவதாகவே வடிவமைக்கப்பட்டுள்ளன. டாஸ்மாக் கடையை முற்றுகையிடக் கூடியவர்கள் மீது கண்ணீர் புகை வீசிய காவலர்களிடம் நீ ஆம்பளையாக இருந்தால் சுடு என்கிறார் ஒரு தலைவர். பெண் போலீஸ் சுட்டாலும் துப்பாக்கி சுடத்தான் செய்யும். மதுரை சட்டக்கல்லூரி மாணவர்களை போலீஸ் துணை கமிஷனர் ஜெயஸ்ரீ அடித்த அடியை பொன்மாணிக்கவேல் நினைத்தாலும் அடிக்க முடியாது. லத்தியிலும் துப்பாக்கியிலும் ஆண் என்ன பெண் என்ன? அந்த காலம் முதல் இந்த காலம் வரை ஆண்மை என்ற வார்த்தையே அரசியலை ஆட்சி செய்து வருகிறது. இதை எதிர்க்கும் திண்மை பெண் அரசியல்வாதிகளுக்கு வந்தாக வேண்டும். கரைபடியாத கரம் இருக்குமானால், குறை சொல்ல முடியாத பொது வாழ்க்கை இருக்குமானால், விலை போகாத உள்ளம் இருக்குமானால் எவரையும் எதிர்கொள்ளலாம் என்பதற்கு உதாரணம் அன்னி பெசன்ட். இருபது வயதில் மயக்க மருந்து அருந்தி தற்கொலைக்கு முயன்ற அன்னி பெசன்ட்டை எண்பத்தாறு வயது வரைக்கும் வாழ வைத்தது அவரது அறிவு. ஓர் இந்திய பெண்ணைப் போலவே சேலை உடுத்தி சம்மணம் போட்டு தரையில் அமர்வதை வழக்கமாக வைத்திருந்தாலும் அறுபது வயது வரைக்கும் குதிரை சவாரி செய்யும் அளவுக்கு உடல் திண்மை அவருக்கு இருந்தது. மூவாயிரம் பேர் உட்கார்ந்து கேட்டாலும் மைக் இல்லாமல் அன்னி பெசன்ட் பேசினால் கடைசியில் இருப்பவருக்கும் கேட்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிரம்மஞான சங்கத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழாவில் தான் முதன் முதலாக தமிழகத்தில் ஒலிபெருக்கி வைக்கப்பட்டது என்பார்கள். தமிழகத்தில் மைக் வைக்கப்பட்ட முதல் கூட்டம் அது. அதில் பேசிய முதல் தலைவர் அன்னி பெசன்ட். அந்த ஒலிபெருக்கியில் பெண்களுக்கு எதிரான நரகல் குரல்கள் இன்று கேட்கலாம்.